பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேரி ஆனந்த் சங்கரினுடைய செயற்பாடு தொடர்பாகவும் அவர் இந்த கேபினெட்டுக்கு தெரிவு செய்வதற்கு முன்பாக விடுதலை புலி உறுப்பினர் ஒருவருக்கு தன்னுடைய சிபாரிசு கடிதத்தை இந்த கனடாவில் தங்குவதற்காக வழங்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டு அதனை பிரதான ஊடகமான குளோபல் மீடியாவில் வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஒரு பலிக்கடா இனமாக தமிழினம் கனடாவில் ஆக்கப்பட்டிருக்கின்றதா என்றால் ஆம் என்பதுதான் அதற்கான பதில். தமிழர்களின் இனப்படுகொலையை ஐக்கிய நாடுகள் அவைக்கு தான் ஆட்சிக்கு வந்தால் எடுத்துச் செல்வேன் என்கின்ற பியர் பொலிவியர் இந்த விவகாரத்தில் மௌனியாக இருக்காமல் அவரால் ஒரு சொல்லு சொன்னால் இந்த நிருபர்கள் அடங்கக்கூடிய திறனும் அதிகாரமும் பலமும் அவருக்கு இருக்கின்றது. அவர் அதை செயற்படுத்துவதற்கு கனேடிய கன்சர்வேட்டிவ் கட்சியை ஆதரிப்பவர்கள் அந்த வழியை பாவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது உண்மையிலேயே இப்பொழுது ஒரு அரசியலில் எங்களுடைய இனம் மூன்றாவது தடவையாக பகடக்கையாக்கப்படுகின்றது. இப்பொழுது gary anandasangaree அவர்கள் குறிவைக்கப்படுவது gary anandasangaree அவர்களை புறந்தள்ளுவதை தவிர்த்து mark carney அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்குதலை கொடுப்பதும், பழமைவாத கட்சி ஒரு வெற்றியை இடைத்தேர்தலில் சந்திப்பதற்கான ஒரு தேவையை ஏற்படுத்துவதற்காகவும், தமிழ் இனத்தின் இருப்புக்காக தமிழர்களின் பிரதிநிதித்துவம் என்பது தேவையாக இருக்கின்ற நிலையில் இனங்களின் பிரதிநிதி ஒருவர் அங்கே இருக்கின்றார் என்ற தன்மை இருக்கின்ற பொழுதுதான் இனம் விடிவு வரும். ஆனால் தமிழர்களில் ஒருவர் மிகவும் முக்கியமான ஒரு பதவியை அடைந்து விட்டார், கனடாவின் இரண்டாம் நிலை பதவியை. இதை நாங்கள் விடக்கூடாது என்கின்ற ஒரு மறைமுக திட்டம். போராட்டம் என்பது மௌனிக்கப்பட்டது அல்லது இந்த போராட்டம் அமர்த்தப்பட்டது அல்லது இந்த இறுதி குண்டுக்கான அந்த ஓய்வு வரை செய்வதற்கான செயற்பாடுகளில் இலங்கையுடன் சேர்ந்து 30க்கும் மேற்பட்ட நாடுகள் ஈடுபட்டன. ஆயுத தரப்புகளை மட்டுமல்ல, ஆளணிகளை மட்டுமல்ல, அவற்றுக்குரிய ஆசுவாச தன்மைகளையும் வழங்கி இருந்தன.
வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்று மிக முக்கியமான விடயம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். கனடாவில் தமிழ் மக்கள் ஒரு அச்ச நிலைக்குள் தள்ளப்படுகின்ற சூழ்நிலை சில ஊடகங்களினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது செய்தி கட்டுரைகளாக இருக்கலாம், ஊடகங்களில் வெளிவருகின்ற செய்திகளாக இருக்கலாம், அதே நேரத்தில் அச்சுறுத்தும் விதமான செயற்பாடுகளாக இருக்கின்றன. இவை மிக முக்கியமாக தமிழ் மக்களால் பார்க்கப்படுகின்றது. சில இன குழுமங்களின் பின்னணியின் ஊடாக இவை அரங்கேற்றப்படுகின்றன என்ற சந்தேகம் பலருக்கும் ஏற்படுகின்ற அளவில் இந்த பிரச்சனைகள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அரசியல் மட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கான அச்சுறுத்தல்களும் அதிகரித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கனடாவில் இவ்வாறான செயற்பாடுகள் ஏன் இடம்பெறுகின்றன என்ற கேள்விகள் எழுகின்ற நிலையில் இது குறித்த பின்னணிகளை இன்றைய நிகழ்ச்சியில் நேயர்களுக்காக வழங்க இருக்கின்றோம். எமது யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உடனுக்குடன் இவ்வாறான காணொலி தொகுப்புகளை நாங்கள் பதிவேற்றம் செய்து வருகின்றோம். ஆகவே நீங்கள் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதற்கு CMR Tamil radio என்று சர்ச் செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் எமது சேனலை அறிமுகப்படுத்தி வையுங்கள்.
இப்பொழுது எங்களோடு சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், நேற்று global news இணையதளத்தின் ஊடாகவும் ஊடகத்தின் ஊடாகவும் செய்தி பரவப்பட்டிருந்தது. ஏற்கனவே இது தொடர்பான செய்திகள் வெளிவந்தாலும் கூட நேற்று அவர்கள் இன்னும் பல ஆதாரங்களை திரட்டி தமிழ் மக்கள் மீதான தகவல்களை வேறு திசை நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு படியாக இவற்றை கையாளுகின்றார்களோ என்ற ஒரு எண்ணப்பாடு தோன்றும் அளவுக்கு இந்த செய்தி பிரசுரமாக இருந்தது. குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேரி ஆனந்த் சங்கரினுடைய செயற்பாடு தொடர்பாகவும் அவர் இந்த கேபினெட்டுக்கு தெரிவு செய்வதற்கு முன்பாக விடுதலை புலி உறுப்பினர் ஒருவருக்கு தன்னுடைய சிபாரிசு கடிதத்தை இந்த கனடாவில் தங்குவதற்காக வழங்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டு அதனை பிரதான ஊடகமான குளோபல் மீடியாவில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த செய்தி என்பது தற்போது அவருடைய அமைச்சு பதவியை குறிவைத்து மேற்கொள்ளப்படுகின்ற மற்றொரு பாய்ச்சலாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறான பிரச்சனைகள் ஊடகங்களினுடைய ஊடக தர்மம் தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருப்பதோடு இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்பாகவும் செய்திகளை பலரும் வெளியிட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான விமர்சனங்கள் ஊடகம் மீது வைக்கப்பட்டாலும் இந்த பிரச்சனைகள் தொடர்பான ஆழமான புரிதல் இல்லாதவர்கள் இந்த செய்தியை வெறும் செய்தியாக பார்த்து ஒரு இனக்குழுமத்தின் மீது அவர்களுடைய அறவழி போராட்டத்திற்கான தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போன்று இவ்வாறான தமிழ் மக்கள் மீதான பிரச்சனைகளினுடைய செய்திகளை வெளியிடுவதன் மூலமாக விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்ந்தும் தடை செய்யப்பட்ட அமைப்பாக கனடாவில் இருக்க வேண்டும் என்பதை விரும்புவோர் இவ்வாறான விடயங்களை செய்கின்றார்களோ என்ற கேள்விகளை கூட இது ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது? தொடர்ந்து இவ்வாறான குறிப்பிட்ட சில ஊடகங்களின் ஊடாக இவ்வாறான செய்திகள் வெளியிடப்படுவதன் பின்னணி என்ன?
நிச்சயமாக ராம், இது நாங்கள் அனுபவித்த அல்லது தொடர்ந்தும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு துன்பியல் வரலாறு. ஒரு பலிக்கடா இனமாக தமிழினம் கனடாவில் ஆக்கப்பட்டிருக்கின்றதா என்றால் ஆம் என்பதுதான் அதற்கான பதில். அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், பல தரப்பு செய்திகளை மறைப்பதற்காகவும் அல்லது பல இனங்களின் கொடூரங்களை மறைப்பதற்காகவும் அல்லது பழமைவாத விரும்பிகளின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்காகவும் இவ்வாறான உணர்ச்சி மயப்படுத்த செய்திகள் வெளிவிடுவது ஒரு வரலாறாகிவிட்டது. அது நாங்கள் அதாவது வந்து அலையன்ஸ் பார்ட்டி அல்லது ரீஃபார்ம் பார்ட்டி என்கின்ற காலத்தில் இருந்து எவ்வாறு கனடாவின் அதாவது வந்து டாக்ஸ் பேயர்ஸ் அசோசியேஷன் தலைவராக ஜேசன் கெனி அவர்கள் இருந்த பொழுது கனடாவின் வரிப்பணம் என்பது அங்கே குண்டுகளாக சென்று இலங்கையை பாதிக்கின்றது போன்ற செயற்பாடுகளை மேற்கொண்டதில் இருந்து அதனை எவ்வாறு பிரபல்யப்படுத்தி அதனை முழுமையாக கொண்டு வருவதற்கு 2-3 பழமைவாதம் சார்ந்த ஊடகங்கள், குறிப்பாக National Post, Sun Media, Post Media எனப்படுகின்ற ஊடகங்கள் மற்றும் ரிபல் மீடியா மற்றும் பல ஊடகங்கள் இந்த இவ்வாறான செய்திகள், அதாவது வந்து ஊடக தர்மம் என்பது எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால் அது நடுநிலையானது என்பதை யாருமே ஏற்க முடியாது. தங்களுக்கு சாதகமானதை நடுநிலை ஆக்குவதற்கான ஊடக தர்மம். ஆனால் இதில் தமிழ் சமூகம் என்பது நிச்சயமாக அந்த பலமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது gary anandasangaree அவர்கள் குறிவைக்கப்படுவது gary anandasangaree அவர்களை புறந்தள்ளுவதை தவிர்த்து mark carney அவர்களுக்கு ஒரு பெரிய நெருக்குதலை கொடுப்பதும், பழமைவாத கட்சி ஒரு வெற்றியை இடைத்தேர்தலில் சந்திப்பதற்கான ஒரு தேவையை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த வேலை இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற நிருபர்களை பார்த்தீர்களானால் இவர்கள் 90களின் நடுப்பகுதியில் இருந்து, அதாவது வந்து உலகிலேயே இருந்த எந்த ஒரு வெளிநாட்டு நிருபரும் செல்ல முடியாத பொழுது, யாழ்ப்பாண இடப்பெயர்வு நடைபெற்ற பொழுது யாழ்ப்பாணம் கோட்டை முகாமிற்கு கொண்டு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நிருபர் என்றால் அது இங்குள்ள கனேடியன் நிருபர் ஒருவர் தான். அவரை அழைத்து சென்ற ஒரு சிங்கள, அதாவது வந்து அரசியல் ஊடகம் அல்லது அரசு சார்ந்த அல்லது சிங்களம் சார்ந்த அல்லது தமிழர்கள் முன்னோடிகளாக வரக்கூடாது என்று விரும்புகின்ற சக்திகள் என்று பார்க்கலாம். அவர்களுடைய பரந்துபட்ட நோக்கங்கள் ஒன்றுபடுவதால் அல்லது அவர்களுடைய விருப்புகள் ஒன்றாக இருப்பதால் இவ்வாறான செயற்பாடுகள் இலகுவாக அமைகின்றன. குறிப்பாக நீங்கள் இவ்வாறு பாருங்கள், இந்த அதாவது ஒரு இனம் எவ்வாறு தன்னை முன்னிலைப்படுத்துமாக இருந்தால் அதற்கு அரசியல் பிரசன்னம் இருக்க வேண்டும். அந்த இனத்தின் ஒரு அரசியல்வாதி இருப்பாராக இருந்தால் அந்த இனம் நிச்சயமாக பிரபல்யமாக இருக்கும். ஆனால் எங்களுக்குள் உள்ள ஒரு சிக்கல் என்னவென்று சொன்னால், எங்களுக்குள் இன ஒற்றுமை இல்லாத காரணத்தால் அந்த அந்த ஒரு அந்த ஒரு அதாவது வந்து ஸ்ட்ராங் பவர் என்கின்ற ஒரு உறுதியான தன்மை இல்லாத திறமை இருக்கின்றது. இவ்வாறு கூறுங்கள், gary anandasangaree அவர்கள் எவ்வாறும் தேர்தலில் நின்ற பொழுது அவரை வீழ்த்துவதற்காக தமிழ் தேசியம் பாவிக்கப்பட்டதோ அல்லது யுவனீதா நாதன் அவர்கள் நின்ற பொழுது எவ்வாறு பாவிக்கப்பட்டதோ அவ்வாறு இல்லாமல் நாங்கள் ஒற்றுமையாக பார்ப்போமாக இருந்தால் தமிழர்களின் குரல் என்பது தேவையாக இருக்கின்ற ஒரு தமிழ் இனத்தின் இருப்புக்காக தமிழர்களின் பிரதிநிதித்துவம் என்பது தேவையாக இருக்கின்ற நிலையில் இவ்வாறான பிரச்சாரங்கள் மூலம் அவர்கள் என்ன ஒரு உணர்ச்சி மையம், அதாவது வந்து ஒரு சமூகத்தின் விழுமியங்களில் தன்னுடைய வருமானம் சார்ந்ததாகவோ அல்லது தன்னுடைய சுற்றுப்புறம் சார்ந்ததாகவோ அல்லது தன்னுடைய சமயம் சார்ந்ததாகவோ அல்லது தன்னுடைய உடனடி குடும்பம் சார்ந்ததாகவோ ஒரு நிகழ்வு இடம்பெறுமாக இருந்தால் அது பலத்த பாதிப்பை ஏற்படுத்தும் அவர்களுடைய மனதில்.
ஆனால் இவ்வாறான ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்ட பொழுது அதனை மௌனமாக கடந்து விட்டால் அந்த ஊடகங்கள் இவ்வாறான பார்வையை மீண்டும் ஏற்படுத்தாத ஒரு நிலை ஏற்படுமா என்ற கேள்வியை கூட கேட்கின்றார்கள்.
அவ்வாறாக
மீண்டும் அந்த இனக்குழுமமானது இவ்வாறான கேள்விகளை தொடுக்கின்ற பொழுது மீண்டும் மீண்டும் அந்த இனத்தின் மீதான கரையை பூசுவதற்கு இவர்கள் முயல்கின்றார்கள். இதற்கான காரணம் தட்டி கேட்ட ஒரு விடயம் என்ற விடயத்தை சிலர் முன்வைக்கிறார்கள். இதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா?
இல்லை, அதைத்தான் நான் கூற வந்தேன். என்னவென்று சொன்னால், அப்பொழுது அவர்களுடைய அந்த உணர்ச்சி வசப்படுத்துகின்ற மையப்பகுதிகளை தொடுவது. இப்பொழுது அவர்கள் தொடுகின்ற மையப்பகுதி என்னவென்றால், உங்களுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பாக அமைச்சராக இருந்தவர் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவானவர் என்று. இங்கே gary anandasangaree அவர்களால் ஒரு தரப்பு நியாயம் வைக்கப்படலாம்.
ஆனால் அவர் மௌனமாக கடந்து செல்ல வேண்டிய கடப்பாடுகளில் இருப்பதாக போன்ற தோற்றமே இருக்கின்றது. ஏனென்றால் அவருக்கும் சிக்கல், அரசுக்கும் சிக்கலான ஒரு வேண்டுமென்ற மலின பிரச்சாரம் இது. எவ்வாறு இதற்கு சற்று பின் வருவோம். இங்கே gary anandasangaree அவர்களின் செயற்பாடு எவ்வாறு இருந்திருக்கும் என்றால், கனடாவில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளை தாயுடன் இருக்கின்றது, தந்தை இல்லை. அதற்குரிய தந்தையை வரவழைப்பதற்கான செயற்பாடாக அவர் கடிதம் கொடுத்திருக்கலாம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் அல்லது ஒரு சட்டத்தரணியாக இருப்பவர் எவ்வாறு மனிதாபிமான, அதாவது ஹியூமானிட்டேரியன் பேசிஸ், மனிதாபிமான அடிப்படையில் எவ்வாறு செயற்பட வேண்டுமோ அவ்வாறு தான் செயற்பட்டிருப்பார் என்று நம்பலாம். இப்பொழுது இது நான் அதாவது என்னுடைய கருத்தாக கூறுகின்றேன். அவ்வாறு இருக்கின்ற பொழுது நீங்கள் கேட்ட கேள்வி இதை எவ்வாறு கடந்து செல்லலாம் என்றால் இதற்குரிய தாக்கங்களை நாங்கள் கொடுக்க வேண்டும். எங்களுடைய இல்ல ஒற்றுமையின்மைதான் இதற்குரிய தாக்கங்களை கொடுக்குவதற்கான. இப்பொழுது இவ்வாறு கூறுங்கள், கனேடிய தமிழ் காங்கிரஸ் என்கின்ற அமைப்பும் gary anandasangaree என்றவரும் தாக்கப்படுகின்றார்கள். இந்த அமைப்புகள் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவையாகவும் தமிழர்களுக்கு தேவை வந்த பொழுது செயற்பட்டவையாகவும் அல்லது ஒரு சட்டத்தரணியாக அல்லது ஒரு மனிதாபிமான ஆளராக அல்லது ஒரு தமிழ் மகனாக தேவை வருகின்ற பொழுது செயற்பட்ட ஒரு அரசியல்வாதியாகவும் gary anandasangaree அவர்கள் இருக்கின்ற பொழுது எதற்காக எங்கள் இனத்தை இவ்வாறு தாக்குகின்றீர்கள்? குறிப்பாக அதாவது விபச்சாரம் செய்து போராட்டத்திற்கு காசு கொடுக்கின்றார்கள் என்று எழுதிய ஊடகங்கள் தான் இவை. அதை விட எவ்வாறு பணங்கள், அதாவது கோர முகங்களை எல்லாம் மறைப்பதற்காக வேறு விடயங்களை கொண்டு வந்து அந்த இலங்கை அரசின் இனப்படுகொலை விவகாரங்கள் குறித்த எந்தவித அக்கறை குறித்தும் இதில் எழுதாதவை தான் இவை. எனவே இவ்வாறான ஊடகங்களின் செயற்பாடுகளை எவ்வாறு தடுக்கலாம் என்றால் அதற்கான தலைமை வந்து, அதாவது இவ்வாறு விடுங்கள், அதாவது மனித உரிமை சம்பந்தமான விவகாரங்களில் தான் தமிழ் சமூகம் செயற்படுகின்றது, அக்கறை கொண்டிருக்கின்றது என்பதை முன்னிலைப்படுத்துவதற்குரிய மனித உரிமை அமைப்புகள் முன்னுக்கு வர வேண்டும். இப்பொழுது சாதாரணமாக தங்களுடைய இலக்குகளையும் அல்லது மீண்டும் ஒரு விடுதலை போராட்டம் வெடிக்கும் அதற்காக நாங்கள் செய்வோம் என்கின்ற இலக்கில் பயணிப்பவர்கள் எல்லாம் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டால் இது மலினப்படுத்தப்படும். இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் மனிதாபிமான ரீதியில் அங்கே மனிதாபிமான பிரச்சனை இருக்கின்றது, இந்த பிரச்சனைகளை எல்லாம் புதிய முகங்கள் தேவை. இவ்வாறு கூறுங்கள், அரசியலில் ஈடுபடுபவர்கள் என்பவர்கள் விடுதலை போராட்டத்தை மையப்படுத்தி ஈடுபடுகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அவர்கள் திறமையாளர்களாக இருந்து வருபவர்களாக இருக்க வேண்டும். இது அரசியலில் விரும்பி வருபவர்களை வரவேற்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழினம் என்பது அரசியலில் ஒரு முக்கியத்துவம் பெறும். ஒரு தமிழன் வட்டாரத்தில் இருக்கிறானோ அல்லது கல்வி சபையில் இருக்கிறானோ அல்லது மாகாண சபையில் இருக்கிறானோ அல்லது மத்திய சபையில் இருக்கிறானோ அது இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் என்றால் இனங்களின் பிரதிநிதி ஒருவர் அங்கே இருக்கின்றார் என்ற தன்மை இருக்கின்ற பொழுதுதான் இனம் விடிவு வரும். ஆனால் அதற்காக நாங்கள் தெரிவு செய்பவர்தான் வர வேண்டும் என்கின்ற நிலை மாற வேண்டும்.
சரி, இந்த நிலையில் இப்பொழுது வேறு இனக்குழுமங்களை பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக இஸ்ரேல் பலஸ்தீனிய பிரச்சனையில் அதனை எடுத்துக்கொண்டால் கனடாவில் மக்களின் குரல் ஓங்கி ஒலிக்கின்ற பொழுதிலும் கூட அரசியல் மட்டத்தில் எந்தவித காத்திரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை. ஊடகங்கள் கூட பாதிக்கப்பட்ட இனத்தின் சார்பான செய்திகளை வெளியிடுவதில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இனம், தமிழ் இனத்தை எடுத்துக்கொண்டால் அந்த இனத்தின் மீது சேறு பூசுவதற்கான பல நடவடிக்கைகளை சம்பந்தப்படாத பல குழுக்கள் செயற்பட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் இந்த வித்தியாசம் காணப்படுகிறது? இந்த இன குழுமங்களுக்கு இடையிலான பிளவுகள் என்பது பாரபட்சமாக பார்க்கப்படுகின்றனவா? ஊடகங்கள் அதனை ஏன் வேறுபடுத்தி பார்க்கின்றன என்றால், பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் ஊடகங்கள் செயற்பட்டால் அது எல்லோருக்கும் பொதுவான ஒரு ஊடகமாக வல்லவாக இருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறான ஒரு நிலை காணப்படாததுக்கான காரணம் என்ன? உலகளாவியல் ரீதியில் பார்க்கின்ற பொழுது ஊடகங்களினுடைய தன்மை இவ்வாறுதான் இருக்கின்றன. ஆனால் கனடாவிலும் இவ்வாறான ஒரு நிலை தொடர்வதற்கான பின்னணி என்ன என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அதற்குரிய காரணம் தமிழினம் பலவீனமாக இருப்பது. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களானால் மத்திய கிழக்கு பிரச்சனையை மறைப்பதற்கான ஒரு காரணியாகவும் இந்த பிரச்சனை பாவிக்கப்படுகின்றது. தனியே கரி ஆனந்த சங்கரியையோ அல்லது பேட்ரிக் பிரவுன் அவர்களையோ மையப்படுத்தி இந்த விடயங்கள் நடைபெறவில்லை. இது வந்து மத்திய கிழக்கு பிரச்சனையை மையப்படுத்தி, அதாவது நீங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் சாதாரணமாக கடந்து சென்று விடுகின்றோம். இங்கே லிபியாவிலும் சிரியாவிலும் தொழுகின்ற படங்களை போட்டு இது டொரண்டோவா, இவ்வாறு டொரண்டோவில் இடம்பெறுகின்றதா என்ற இனவாத பூச்சி எழுந்த பொழுது அந்த சமூகம் பலத்த குரல் கொடுத்து அது அமர்ந்து விட்டது. ஆனால் தமிழர் சமூகத்தில் அவ்வாறான ஒரு செயற்பாடுகளுக்கான இடமில்லாத ஒரு பெரிய ஓட்டை இருக்கின்றது என்பதை இந்த நிருபர்கள் அறிந்திருக்கின்றனர். நிருபர்கள் வந்து எவ்வாறு இந்த நிருபர்களை கூறலாம் என்றால், இவர்கள் அறிந்த களம், இவர்களுக்கு தெரியும் தமிழர்களிடையே உள்ள பலவீனம் வந்து அவர்கள் தங்களுக்கிடையே பொருதுகின்ற, தங்களுக்கிடையே போட்டி போடுகின்ற ஒரு தன்மையை கொண்டவர்கள் என்று. ஒரு இந்த கன்சர்வேட்டிவ் பழமைவாத கட்சியிலே எவ்வாறு இவர்களுடைய இனவாத முகம் இருக்கும் என்று நீங்கள் பார்க்கலாம் என்றால், இவர்கள் பழமைவாதம் சார்ந்தவர்கள். ஆனால் பழமைவாத கட்சியின் முதன் வேட்பாளராக வின்சென்ட் வீரசுந்தரம் அவர்கள் போட்டியிட்ட பொழுது இதே வேட்பாளர் வின்சென்ட் வீரசுந்தரம் மீது கரை பேசியதோடு வின்சென்ட் வீரசுந்தரம் அவர்களிடம் பேட்டி கேட்ட பொழுது அவர் மறுத்திருந்தார். எதற்காக உங்களுக்கு நான் பேட்டி தர வேண்டும், நான் ஒரு கெனடியனாக போட்டியிடுகின்றேன், நான் ஒரு தமிழன், நான் பேட்டி தர மாட்டேன் என்று மறுத்திருந்தார். அவ்வாறான நிலைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றால் அவர்களுக்கு கட்சி சார்ந்த நடவடிக்கை முக்கியமில்லை. இவ்வாறு கூறுங்கள், தமிழர்களின் இனப்படுகொலையை ஐக்கிய நாடுகள் அவைக்கு தான் ஆட்சிக்கு வந்தால் எடுத்துச் செல்வேன் என்கின்ற பியர் பொலிவியர் இந்த விவகாரத்தில் மௌனியாக இருக்காமல் அவரால் ஒரு சொல்லு சொன்னால் இந்த நிருபர்கள் அடங்கக்கூடிய திறனும் அதிகாரமும் பலமும் அவருக்கு இருக்கின்றது. அவர் அதை செயற்படுத்துவதற்கு கனேடிய கன்சர்வேட்டிவ் கட்சியை ஆதரிப்பவர்கள் அந்த வழியை பாவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது உண்மையிலேயே இப்பொழுது ஒரு அரசியலில் எங்களுடைய இனம் மூன்றாவது தடவையாக பகடக்கையாக்கப்படுகின்றது. முதலாவது தடவையாக சுரேஷ் மாணிக்கவாசகம் அவர்கள் கைது செய்வதற்கு அரசே காரணமாக இருந்தது. அரசு நெருக்கடி கொடுத்து பேச்சுவார்த்தையின் பொழுது விடுதலை புலிகள் விலத்தினால் கனடாவில் மிகப்பெரிய ஒரு விளைவு ஏற்படும் என்பதை அரசு குளோபல் அஃபேர்ஸின் சவுத் ஏசியன் டெஸ்க் பொறுப்பாளர், director of South Asian desk அவர்தான் தெரிவித்திருந்தார். எனவே அது ஒரு அரசின் மைய புள்ளி. அதன் அடுத்ததாக விடுதலை புலிகள் போராட்டத்திற்காக நிதி சேர்ப்பதற்காக பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துகின்றார்கள். கனடாவில் பல விடயங்கள் நிதி சேர்க்கப்பட்டது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் அதற்குரிய வழிமுறைகள் எல்லாம் அந்த மிகவும் தவறான அல்லது கேவலமான முறையில் இட்டுச் செல்லப்பட்டது. அதன் மூலம் தடை ஏற்படுத்தப்பட்ட பொழுது சாந்தமாகிவிட்ட தரப்பாக இருந்து அதன் பிறகு தாங்களாகவே மீண்டும் அதை கிளப்புவதற்கான காரணம் தமிழர்களில் ஒருவர் மிகவும் முக்கியமான ஒரு பதவியை அடைந்து விட்டார், கனடாவின் இரண்டாம் நிலை பதவியை. இதை நாங்கள் விடக்கூடாது என்கின்ற ஒரு மறைமுக திட்டம். இதனால் இந்த திட்டத்தின் மூலம் உங்களுடைய கேள்விக்கான பதில் இருக்கின்றது. இந்த மத்திய கிழக்கு பிரச்சனை என்பது மலங்கடிக்கப்படுகின்றது. நீங்க இப்பொழுது அதாவது கூறுங்கள்.
சரி, இந்த போர் குற்றங்கள் தொடர்பாக பல செய்திகள் இப்பொழுது செம்மணி உட்பட்ட பல ஆதாரங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இவ்வாறான ஆதாரங்கள் ஒரு பலமிக்க சக்தியினூடாக வெளியுலகுக்கு கொண்டு வரப்பட்டால் இதனால் மேற்குலக நாடுகள் சார்ந்த பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்ற ஒரு அச்சம் இருக்கிறதா? ஏனென்றால் இது போன்ற பல்வேறு குற்றங்களில் அந்தந்த தரப்பு ஈடுபட்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய பிரச்சனையும் வெளிக்கொண்டு வரப்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சம் காரணமாக முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ?
இல்லை, மன்னிக்க வேண்டும். இந்த கேள்விக்கான பதில் இரண்டு விதமாக அமையும். செம்மணி விவகாரம் இடம்பெறுகின்றது. கனடாவில் அரசியலில் தலை தூக்குவதற்காக பல தமிழர்களும் முண்டியடித்துக் கொண்டும் தலை தூக்கிய தமிழர்கள் பலரும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நடவடிக்கைகள் அல்லது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் என்னவாக இருந்தன என்கின்ற முதலாவது கேள்விக்கான பதிலை நாங்கள் தேட வேண்டும். அதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. இரண்டாவதாக, இந்த விவகாரத்தில் கனடா என்பது காத்திரமான பங்கு வகிக்க முடியும். நிச்சயமாக அதனுடைய பங்கை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். அதற்கான நிபுணத்துவமும் மற்றும் இந்த அந்த இயந்திரங்கள், அதாவது GPS, ground penetrating radar GPR என்கின்ற இவர்கள் இந்த கத்தோலிக்க பாடசாலைகளில் சடலங்களை கண்டறிவதற்கு பயன்படுத்திய சாதனங்கள் இவர்களிடம் இருக்கின்றன. அதை பயன்படுத்திய அறிவாளர்கள் இருக்கின்றார்கள். அதை வழங்குவதற்கான ஆகுதிகளை நாங்கள் செய்ய வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் குளோபல் அபியஸிற்கு அழுத்தம் கொடுத்து அல்லது sri lanka வில் உள்ள கனேடிய தூதருக்கு நாங்கள் கடிதங்களை எழுதி அதை செய்ய வேண்டும். இரண்டாவதாக உங்களுடைய கேள்விக்கான பதில், ஆம், நிச்சயமாக இன்று நீங்கள் பார்த்தீர்களானால் சொல்லப்படுகின்ற விடயம், இந்த போராட்டம் என்பது மௌனிக்கப்பட்டது அல்லது அந்த இந்த போராட்டம் அமர்த்தப்பட்டது அல்லது இந்த இறுதி குண்டுக்கான அந்த ஓய்வு வரை செய்வதற்கான செயற்பாடுகளில் இலங்கையுடன் சேர்ந்து 30க்கும் மேற்பட்ட நாடுகள் ஈடுபட்டன. ஆயுத தரப்புகளை மட்டுமல்ல, ஆளணிகளை மட்டுமல்ல, அவற்றுக்குரிய ஆசுவாச தன்மைகளையும் வழங்கி இருந்தன. அவற்றில் பல நாடுகளும் பங்கு பெற்றிருந்தன. அவற்றுக்கான மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை பல நாடுகளுக்கும் இருக்கின்றது என்பதை தற்பொழுதைய காலக்கெடுக்கள் கூறி வருகின்றன. ஆம், அவ்வாறு நடந்தது உண்மை. ஆனால் அந்த இறுதிப் போரின் பொழுது முடிவுகள் வேறாக மாறி இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் என்பது சர்வதேசத்தின் கைகளில் தான் இருந்தது. ஏனென்றால் சர்வதேசம் தான் 2002ஆம் ஆண்டு இவ்வாறு ஒரு பெரிய பேச்சுவார்த்தை முயற்சிகளுக்கு வித்திட்டு தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருந்தது. எனவே அவர்களுடைய பங்கு என்பது நிச்சயமாக இரண்டு விடயம். ஒன்று தீர்வு காணலாகவும், இரண்டாவது அந்த நடந்தவர்களுக்கு பொறுப்பு கூறலாகவும் இருக்க வேண்டும். மற்றது நீங்கள் ஆரம்பத்தில் தொட்டு சென்ற ஒரு புள்ளி இங்கே இந்த மிரட்டல்கள் விடுக்கப்படுவது, அது குறித்தும் உண்மையிலே நாங்கள் கதைக்க வேண்டிய நேரத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது இப்பொழுது போலீஸ் பாதுகாப்பாக மாற்றப்பட்டிருக்கின்றது, அவருடைய குடும்பத்திற்கும் அவருக்குமானது. அந்த விடயத்தில் நிச்சயமாக அவர்கள் அந்த சில ஊடகங்கள் எவ்வாறு அதை திறப்பு முனைக்கின்றன என்றால் அது இந்த நினைவு தூபியினால் தான் நடந்தது என்று. ஆனால் உண்மை அவ்வாறு இல்லை. அவர்கள் அந்த உண்மையை கண்டறிந்து அதனை வெளியிடுவதற்குரிய உச்ச நிலையில் இப்பொழுது போலீசார் இருக்கின்றார்கள். இருந்த பொழுதும் அவர்கள் உண்மையை வெளியிடும் வரை அந்த போலீஸ் பாதுகாப்பு என்பது அந்த நபருக்கு வழங்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை வழங்கி இருக்கின்ற பொழுதும் அந்த ஊடகங்கள் அதை எவ்வாறு இதே ஊடகங்கள் எவ்வாறு திருப்ப முயன்றன என்றால் இந்த நினைவு தூவி நீங்கள் இங்கே அமைத்ததால் தான் இந்த நிலை இடர்ந்ததா என்று. இன்னும் ஒரு
ஆனால் போலீசாரின் ஆரம்ப கட்ட தகவலில் அதற்கும் இலங்கை விடயத்திற்கும் தொடர்புகள் இல்லை, தமிழினத்திற்கு அவர் ஆதரவாக இருப்பது அவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் வெகு விரைவில் தாங்கள் முழுமையான விவரங்களை வெளியிட இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
இல்லை, அதைத்தான் கூற வருகின்றேன். வெகு விரைவு என்றால் அது இன்றும் இன்றாக இருக்கலாம். நிச்சயமாக அது இலங்கை சம்பந்தப்பட்டவராக இல்லை. ஆனால் இலங்கை சம்பந்தப்பட்டதாக மாற்றுவதற்கான காரணம் இப்பொழுது நாங்கள் சுற்றி மீண்டும் நீங்கள் தொடங்கிய மையப்பொருளுக்கு வருவோமாக இருந்தால் இந்த நினைவு தூவி அமைப்பு கூட இந்த கிளர்ச்சியாளர்களின் கோபத்திற்கும் அல்லது பத்திரிகையாளர்களின் கோபத்திற்கும் ஒரு காரணம் என்னவென்றால் இது ஒரு நிரந்தர அமைவிடமாகிவிட்டது. இனி இதனை நீங்கள் இடிக்கவோ அல்லது அகற்றவோ முடியாது. இது அப்பொழுது கனடாவின் மண்ணில் இவ்வாறு இடம்பெற்றால் ஏன் பலஸ்தீனியர்கள் அமைக்கக்கூடாது, ஏன் மற்றவர்கள் அமைக்கக்கூடிய கூடாது என்கின்ற பயப்பிராந்தியங்கள் எல்லாம் ஏற்படுகின்ற தன்மையையும் இது ஏற்படுத்திவிட்டது. எனவே ஒருவருக்கு உயிர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற பொழுது அதனை போலீஸ் விசாரணைகள் மூலம் அறிவதன் தன்மைதான் ஒரு ஊடகத்தின் தன்மையாக இருப்பதை விடுத்து, உங்களுக்கு இந்த பிரச்சனையால் தான், அதாவது இலங்கை விவகாரத்தில் நீங்கள் நினைவு தூவி அமைப்பது போன்றவற்றால் தான் உங்களுக்கு இவ்வாறான உயிர் படுகொலை கொலை மிரட்டல்கள் வருகின்றனவா என்றால் அவர்கள் அந்த பிரச்சனையை கூட எங்கே திசை திருப்புகின்றார்கள் என்பதையும் போலீசார் அதை எவ்வளவு லாகமாக கையாண்டார்கள் என்றால் இன்று இவ்வாறு எடுங்கள். இன்று பேட்ரிக் பிரவுனை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தமிழர்களின் ஆதரவு தேவையில்லை என்றால் அவருடைய வளர்ச்சி என்பது தற்பொழுது அடுத்த கட்டத்தை மீறி சென்று அனைத்து மக்களுடைய ஆதரவு பெற்றவராக மாறிவிட்டார். இந்த நிலையில் அவரை மீண்டும் அந்த ஒரு மைய பகுதிக்கு கொண்டு வந்து ஒரு காழ்ப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையாக அது அமைந்தாலும் அது இன்றோ நாளையோ விரைவில் தெரிய வரும். இது நிச்சயமாக இலங்கை சம்பந்தப்பட்ட விவகாரம் இல்லை, இது மாறும் என்று. ஆனால் இங்கே நாங்கள் ஒரு முடிவு செய்தியாக வைத்திருக்க வேண்டியது ஒற்றுமை என்பது தேவைப்படுவது நிச்சயமாக இருக்கின்றது. அதற்கான முகம் என்பது புதிய முகங்களாக இருக்க வேண்டும். அரசியல் என்பது பரம்பரையாக இல்லை. அதாவது தந்தையார் பொது போராட்டத்தில் ஈடுபட்டார் என்பதற்காக மகள் வருவதோ அல்லது மகன் வருவதோ அல்லது தன்னை அந்த போராட்டங்களின் முன்னிலைப்படுத்திவிட்டு அரசியலில் உட்புகுவதோ ஒரு ஆரோக்கியமான செயற்பாடுகள் அல்ல. அல்லது தமிழ் மக்களிடையே வியாபாரங்களை வைத்துக் கொண்டு தமிழ் மக்களிடையே தங்களுடைய வருமானத்தை வைத்துக் கொண்டு அதனையே அரசியலாக வருவதற்காக விடுதலை போராட்டமோ அல்லது இலங்கை தமிழர்களின் விவகாரங்களை போன்றவற்றை பாவிப்பது கூட ஆரோக்கியமானதல்ல. எனவே நிச்சயமாக ஒரு மாறுதல் என்பது கனடாவில் தேவை. ஒன்றுபட்ட ஒரு அமைப்புகளாக இணைந்து இதனை முகம் கொடுக்க வேண்டிய தேவையை இந்த மனிதாபிமான அடிப்படையில் அல்லது மனிதநேய அடிப்படையில் அல்லது அந்த மனித உரிமைகளுக்காக செயற்படுகின்ற அமைப்புகள் போன்ற விவகாரங்களில் செயற்படுவது என்பது மிகவும் ஆரோக்கியமான விளைவை தரும். ஏனென்றால் இவர்களை பொறுத்தவரையில் எவ்வாறு பிழைகளை கண்டுபிடிப்பது என்பதில் தான் ஒரு அமைப்பு என்பது நிச்சயமாக இந்த பிரச்சனையை முன்னெடுக்கும் பொழுது அவர் அங்கே அந்த நிருபருக்கு உள்ள வசதி என்னவென்றால் அவர் அந்த தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் பலரிடமும் ஊடுருவி உள்ளவராக உள்ளார். அவருக்கு உடனடியாகவே தகவல் போய் சேர்ந்துவிடும், இது இந்த அமைப்பு இவ்வாறுதான் செய்கின்றது. அவ்வாறான நிலைமைகள் ஏற்படாமல் ஒரு நியாயமான நடுநிலையான வகையில் இந்த பிரச்சனைகளை எடுத்துச் சென்றால் நிச்சயமாக வெற்றி இருக்கின்றது. அத்தோடு மக்கள் இந்த கனேடிய அரசின் பங்களிப்பை அதிகரிப்பதற்கான செம்மணி விவகாரம் நீங்கள் கேட்ட விவகாரத்தில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் நிச்சயமாகவே மாறுதல்கள் இருக்கின்றது. மக்கள் தாங்களாகவே இந்த பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் கடிதங்களை அனுப்பலாம். உங்களுக்கு தமிழ் இனத்தின் மேல் என்ன பிரச்சனை, போராட்டம் முடிந்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன, அங்கே மக்களுக்குரிய என்ன வசதிகளை செய்தீர்கள், நீங்களும் தானே போராடினீர்கள், நீங்களும் தானே இனப்படுகொலையின் பங்குதாரிகள் என்கின்ற போன்ற வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிக்கும் பொழுது அவர்களுடைய அந்த பதிவுகள் என்பன குறைந்துவிடும். இப்பொழுது அந்த இனம் என்பது அல்லாளப்படுகின்றது. இதற்கான காரணம் தமிழினத்தின் சில அதாவது வந்து பலவீனங்களும் தான். அதாவது வந்து ஒட்டாவாவில் பேசுதாரர்களாக இருக்கின்ற சில பலவீனமான மாணவர்களுக்கு இது ஒரு ஆதரவான, தமிழர்களாக இருக்கின்றவர்கள் தங்கள் அரசியலை செய்வர்களுக்கெல்லாம் இது ஒரு ஆதரவான நிலைப்பாடாக போகும். ஏனென்றால் அந்த இனம் என்பது மௌனிக்கப்பட போகின்ற பொழுது அவர்கள் விருப்பு கொண்டவர்களாக இருப்பார். அவ்வாறான நிலை இல்லாமல் நாங்கள் மாற்றம் பெற வேண்டிய நிலை இருக்கின்றது.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் விரிவாக பேசுவோம். நன்றி.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.